இருபத்தி ஏழு ஒன்று இருக்குதா அப்படிங்கிறாங்க. இருபத்தி ஏழுல மட்டும் அமல் சொல் செய்ய சொல்லி எங்க வந்திருக்கிறது? கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அது தெளிவான ஆதாரங்களோடு வந்திருக்கிறது. நீங்க பயப்படாம எங்களோட சுன்னத் ஜமாத் வாழையடி வாழையாக எதை செஞ்சு வந்தாங்களோ இதை பயம் இல்லாம செய்யுங்க. ஆதாரம் இல்லாம தொடை இல்லை அவங்க. எங்களோட அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஆ எதை செய்து வந்தார்களோ வாழையடி வாழையாக ஒரு ஆதாரம் இல்லாம தொடல்ல. லைலத்துல் கத்ருடைய விடயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் பலவாறாக இருக்குது. சொன்னார்கள், கடைசி பத்துல லைலத்துல் கத்ரை தேடிக்கோங்க, ஒற்றைப்படை அல்ல, கடைசி பத்துல. இது ஒரு ஹதீஸ். பத்து நாளும் இருபத்தி ரெண்டும் தான், இருபதும் தான், இருபத்தொன்றும் தான், இருபத்தி ஐந்தும் தான், இருபத்தி ஆறும் தான். இது ஒரு ஹதீஸ். நல்லா விளங்கிக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. கடைசி பத்துல லைலத்துல் கத்ரை தேடிக்கோங்க. ரெண்டாவது ஹதீஸ், கடைசி பத்தின் ஒற்றைப்படையான நாட்களில் தேடிக்கோங்க. அப்ப கடைசி பத்தின் ஒத்து ஒற்றைப்படையான நாட்கள் இருபத்தொன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தேழு, இருபத்தி ஒன்பது, அஞ்சு நாட்கள். ரெண்டு விதமாவும் ஹதீஸ் வந்திருக்குது. கடைசி பத்துல பத்து நாளுமே தேடுங்க. இன்னொரு ஹதீஸ் வந்திருக்குது, கடைசி பத்துல ஒற்றைப்படையான நாட்கள்ல தேடுங்க. இந்த ஹதீஸை எப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களோ அந்த நாளிலிருந்து சஹாபாக்களுடைய மௌத் வரைக்கும் கடைசி பத்துல யாரும் வீட்டுக்கு போறதில்லை, எல்லாம் ஏத்தி காத்திருக்கிறேன். கடைசி பத்துல ஃபுல்லா இபாதத் தான் சஹாபாக்கள். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, கடைசி பத்துல ஏத்தி லைலத்துல் கத்ரை தேடுங்க, யாரும் வீட்டுக்கு போறது. இப்படித்தான் காலம் போனுச்சு. சஹாபாக்களுடைய காலம், தாபியூன்களோட காலம், இப்படி நல்லடியார்களோட காலம் போகும். யத்ஹபு ஸாலிஹூன் அல் அவ்வலு ஃபல் அவ்வல் வயபுக் வதபுக்க ஹுஃபாலத்துன் கஹுஃபாலத்தி ஷஈரி அவி தம்ர. நல்லடியார்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மௌத்தாகுவார்கள். ஈச்சம்பழ பெட்டியில் ஈச்சம்பழத்தை எடுத்ததுக்கு பிறகு சில தோள்கள் மிஞ்சும், இது போன்ற மனிதர்கள் உருவாகுவார்கள். இப்படி காலம் வந்துச்சு. சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? கடைசி பத்துல வீட்டுக்கே போகல. பிறகு காலம் பிறண்டுச்சு. எப்படி பிறண்டுச்சு? கடைசி பத்துல ஒரு நாள் கூட பள்ளிக்கு வராத சமூகம் உருவாகிட்டு, கடைசி பத்திலே கூட ஒரு நாள் கூட பள்ளிக்கு வராத சமூகம் உருவாகிட்டு. இப்ப அந்த காலத்துடைய உலமாக்கள் யோசிச்சாங்க, பத்து நாளும் பள்ளிக்கு வாங்கடாண்டா வரமாட்டாங்க. நல்லா விளங்கிக்கோங்க, பத்து நாளும் பள்ளிக்கு வாங்கண்டா வரமாட்டாங்க. இப்ப என்ன யோசிச்சாங்க, பத்து நாள்ல ஒரு நாளாவது அவ்வளவு பேரையும் எடுத்து ஊர்ல உள்ள எல்லாரையும் ஒன்று கூட்டி இபாதத் செய்ய வைக்கணும். ஏதாவது ஒரு நாள் பத்து வருஷம் வாராங்கண்டா, ஏதாவது ஒரு நாள்ல அவங்களுக்கு லைலத்துல் கதிர் எண்பத்தி மூணு வருஷ இபாதத்துடைய நன்மை கிடைக்கும். நல்ல நோக்கம், இதுல எந்த பிழையும் இல்லை. இது ஹதீஸ்ல தேட தேவையில்லை. ஹதீஸ்ல தேடணுமா? கஞ்சி கொடுக்க எங்கேயாவது ஹதீஸ்ல தேடினா கஞ்சி, கஞ்சிக்கு எவ்வளவு செலவு? பள்ளியில இறைச்சி கஞ்சிக்கு இது, மரக்கறி கஞ்சிக்கு இது, இது எங்க மார்க்கத்திலே? கந்தூரி கூடாது, கஞ்சி கூடும். கஞ்சி கொடுத்தா எவ்வளவு நன்மை. எந்த ரோட்ல கஞ்சி வந்துச்சோ அந்த ரோட்ல தான் கந்தூரியும் வந்துச்சு. நல்லா விளங்கிக்கணும். அப்படின்னா விளங்குதா? எந்த ரோட்டால கஞ்சி வந்துச்சோ எங்கட நாட்டுக்கு, அதே ரோட்டால தான் கந்தூரியும் வந்துச்சு. எந்த காரணத்துக்காக கஞ்சி வந்துச்சோ அதே காரணத்துக்காகத்தான் கந்தூரியும் வந்துச்சு. மக்களோட பசி தீர்க்க. ஆரம்ப காலத்துல ஒரு புடி சோத்துக்கு கஷ்டப்பட்டவங்க இருந்தாங்க. ரமலானுடைய காலத்துல அந்த கஞ்ச வச்சு சஹர் செஞ்ச வரலாறுகளும் இருக்குது இலங்கையில். அப்ப கஞ்சிக்கு ஆதாரம் தேட இல்லை, கந்தூரிக்கு ஆதாரம் தேடுறது. மறைமுகமா கொண்டு கிடுகு சாப்பாடு சாப்பிட்றாக்களும் மீக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க கண்ணால கண்டிக்க மாட்டோம். அப்ப கண்ணியமானவர்களே, இப்ப பாருங்க, ஒரு வளமையை உருவாக்கணும். எல்லா நாளும் பள்ளிக்கு வாங்கன்னா வரமாட்டாங்க. கடைசி பத்துல ஒரு நாளாவது சாப்பாடெல்லாம் போட்டு மக்களை பள்ளிக்கு எடுத்து அழ வைக்கணும், தொலை வைக்கணும், தௌபா செய்ய வைக்கணும் என்ற நல்ல நோக்கம். இதுக்கு ஆதாரம் தேவையில்லை, இதுக்கு ஆதாரம் தேவையில்லை அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு ஆதாரம் தேவை. இப்ப என்ன செஞ்சாங்க, எந்த நாள்ல அதை ஒன்று கூட்டுறது? இருபத்தி ஒன்றுலையா, இருபத்தி மூன்றுலையா, இருபத்தி ஐந்துலையா, இருபத்தி ஏழுலையா, இருபத்தி ஒன்பதுலையா? இப்ப ஆதாரம் தேடினாங்க, எந்த நாளுக்கு ஆதாரம் கூட இருக்குது. தேடி பார்த்தா நாற்பத்தி ஒன்பது கருத்துகள் இருக்குது லைலத்துல் கத்ர். சில பேர்ல சில சஹாபாக்களுடைய கருத்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஒரு நாள் தான் லைலத்துல் கத்ர், ரமலான்ல மட்டும் இல்லை. இப்படி கருத்துகளும் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் போக, ஹதீஸ்ல தேடினா மூன்று நாட்களுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது. அதுல ஒன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் லைலத்துல் கத்ருடைய இரவு அந்த சுபஹு தொழுவேன், என்னுடைய நெற்றியிலே சேறுபடும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடையாளம் சொன்னாங்க எப்படி? லைலத்துல் கத்ருடைய இரவு நான் சுபஹு தொழுவேன் தொழுவேன் என்னுடைய நெற்றியிலே சேறுபடும் என்றார்கள். அந்த ஹதீஸ் அறிவிக்கிற அறிவிப்பாளர் சொல்றாங்க, நான் பார்த்தேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹு தொழுதார்கள், அன்றிரவு லேசான மழை பெய்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெற்றியிலே சேர்பட்டிருந்தது. அந்த நாள் இருபத்தி ஓராவது நாளாக இருந்தது. இது ஒரு ஹதீஸ். இருபத்தி ஓராவது நாளைக்கு நாளைக்கு இந்த ஹதீஸ் இருக்கிறது.
அப்துல்லாஹ் இப்னு உனைஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், சஹீஹான ரிவாயத் அபூதாவுதுல வர ஹதீஸ், யா ரசூலல்லாஹ், நான் மதீனாவிலே தூரத்திலே இருக்கிறேன், அங்க உள்ள பள்ளியில தான் நான் இரவு வணக்கங்களை ஏற்பாடு செஞ்சு தொழுது கொண்டிருக்கிறேன். கடைசி பத்துல ஏதாவது ஒரு நாள் உங்களோட வந்து இரவு முழுக்க இபாதத் செய்யணும் என்று எனக்கு ஆசையாக இருக்கிறது. ஒரு நாளை சொல்லித்தாருங்கள், மஸ்ஜிது நபவிக்கு வந்து இபாதத் செய்ய. பாருங்க, ஒரு நாளை குறிப்பிட்டு அமல் செய்வதற்கு ஆதாரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இருபத்தி மூணாவது நாள் வாங்க. அந்த அப்துல்லாஹ் இப்னு உனைஸ் அவங்களோட மகன் சொல்றாங்க, என் வாப்பா அசருக்கு வந்து ஒட்டகத்தை மஸ்ஜிது நபவிக்கு முன்னால கட்டி போட்டு இரவு முழுக்க இபாதத் செஞ்சுட்டு சுபஹ தொழுதுட்டு அங்கிருந்து போவாங்க. வருஷம் வருஷம் இந்த வேலையை செஞ்சு வந்தாங்க. நாங்க இருபத்தி ஏழுக்கு வாரமே, அது மாதிரி இருபத்தி மூணுக்கு இந்த ஒரு ஹதீஸ் இருபத்தி மூணுக்கு இருக்கு. ரெண்டுக்கு ஆதாரம் வந்துச்சு. இதெல்லாம் போக இருபத்தேழு எடுத்து அலசி பார்த்தா நிறைய ஆதாரங்கள் இருபத்தி ஏழுக்கு தான் இருக்கு. தபரானில வார ஹதீஸ், முஸ்னத் அஹ்மதுல வார ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஹர்ரு லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். எப்ப? இருபத்தி ஏழு. பல ஹதீஸ்கள் வந்திருக்கிறது. புகாரி முஸ்லிம்ல வார ஹதீஸ், ஜிர் இப்னு ஹுபைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு தாபிஈ, இவங்க வந்து கேக்குறாங்க உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட. உபை இப்னு கஅப் சஹாபி வந்து கேக்குறாங்க, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருடம் முழுக்க இபாதத் செய்தால் தான் லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்ளலாம் என்று சொல்கிறார்களே. சொன்னார்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, ரஹிமல்லாஹு அப்துல்லாஹ், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ரஹ்மத்து செய்வானாக. இன்னும் ஒரு ரிவாயத்திலே அல்லாஹ் தஆலா அவர்களை மன்னிப்பானாக. அவர்கள் சொன்னதன் காரணம் என்ன தெரியுமா? அவங்களுக்கு ஆசை இன்னும் கூட, சஹாபாக்கள் பத்து நாள் மட்டும் இபாதத் செய்றாங்க, முழு வருடமும் லைலத்துல் கத்ர் என்று சொன்னா முழு வருடமும் இபாதத் செய்வாங்க. எங்களை மாதிரி ஆட்கள் இல்ல அவங்க. நாங்க முழு வருடமும் லைலத்துல் கத்ர்னா ஆதாரங்க எங்க இருக்குது, எங்க இருக்குது, என்ன பைத்தியம் அவங்களுக்கு முழு வருடமும் லைலத்துல் கத்ர். சஹாபாக்கள் அப்படி இல்லை, இபாதத் செய்ய சொன்னால் செய்து விடுவார்கள். அதனால சொன்னாங்க இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, முழு வருடமும் இபாதத் செய்யுங்க, அதுல ஒரு நாள் தான் லைலத்துல் கத்ர் இருந்தாங்க. கண்ணியமானவர்களே, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, புகாரில முஸ்லிம்ல வார ரிவாயத், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழுல தான் சத்தியம் பண்ணி சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய சபையிலே அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கும் பொழுது ஒரு கேள்வி கேட்கிறார்கள், சஹாபாக்களே, லைலத்துல் கத்ர் எப்ப வரும் என்கிறத நீங்கெல்லாம் யோசிக்கிறீங்க. சஹாபாக்கள் ஒவ்வொரு கருத்துக்களை சொன்னாங்க. இருபத்தி ஒன்பதுலண்டாங்க, இருபத்தி அஞ்சுலண்டாங்க.
ரைசுல் முஃபஸ்ஸிரீன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஏண்ட கருத்துண்டா இருபத்தி ஏழுல தான். கேட்டாங்க, எதை வச்சு சொல்றீங்க இப்னு அப்பாஸ்? ஏழுக்கும் எங்கட மார்க்கத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது அமீருல் முஃமினீன். வானம் ஏழு, பூமி ஏழு. ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையுடைய எல்லா வேலைகளும் செய்யறது ஏழாவது நாள். ஒரு மனிதன் சுஜூத் செய்யறது ஏழு உறுப்புகள். இப்படி பல ஏழுகளை சொல்லிட்டு பத்ர் யுத்தம் நடந்தது பதினேழு. அதனால நான் சொல்கிறேன், ஏண்ட கருத்துண்டா லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழுல தான். எனவே உமரது எல்லாம் சொன்னாங்க, உங்களோட கருத்துல தான் நானும் இருக்கிறேன் சொல்றாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க லைலத்துல் கத்ர் என்ற வார்த்தை அந்த சூராவிலே மூன்று இடத்திலே வருகிறது. லைலத்துல் கத்ர் என்ற வார்த்தையிலே ஒன்பது எழுத்துக்கள் இருக்கிறது. மூ ஒன்பது இருபத்தேழு. நான் இப்படி ஒரு இஸ்திம்பாத் செய்து இருபத்தேழுல தான் லைலத்துல் கத்ர் என்கிறேன். நான் குர்ஆனுடைய சூரத்துல் கத்ருடைய லஃபுல்களை, சொற்களை நான் எண்ணி பார்த்தேன், சரியாக எண்ணி பார்த்தேன். ஹிய என்கிற வார்த்தை இருபத்தேழாவது வார்த்தையாக இருக்கிறது. அதனால் என் கருத்து இருபத்தேழுல தான் லைலத்துல் கத்ர். இவ்வளோ ஆதாரங்கள் லைலத்துல் கத்ர் இருபத்தேழுல தான் என்கிறதுக்கு இருக்குது என்பதற்காக மக்களை ஒன்று கூட்ட தேர்ந்தெடுத்த நாள் இருபத்தேழு. அதனால நான் சொல்லல இருபத்தேழுல தான் லைலத்துல் கத்ர் என்று நான் சொல்ல வரல. நான் என்ன சொல்கிறேன், சஹாபாக்களுடைய நிறைய பேருடைய கருத்து இருக்கிறது, இருபத்தேழு தான் லைலத்துல் கத்ரை அடைவதற்கு மிக தகுதியான நாள். எனவேதான் எங்களுடைய முன்னோர்கள் நல்லடியார்கள், எங்களுடைய அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅவுடைய உலமாக்கள் இருபத்தேழாவது நாள் இவ்வளவு ஆதாரத்தை வைத்துத்தான் அமல் செய்தார்கள். நான் சொல்லவில்லை இருபத்தேழுக்கு மட்டும் வாங்கண்டி, ஆனா இருபத்தேழுக்கு மட்டும் வார ஒரு கூட்டம் வெளியே இருக்குது, அவங்கள தடுக்காதீங்க. இருபத்தேழு அங்கே இருக்குது. யாரெல்லாம் முழு முப்பது நாளும் ரமலான்ல கழிக்கேளுமோ இரவ தாராளமாக ஏத்திக்காக இருந்து கழிங்க. ஆனா ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, அவங்கள முப்பது நாளும் கூப்பிட்டால், அவங்கள பத்து நாளைக்கும் அழைத்தால், அவங்கள ஒத்தப்படையில உள்ள அஞ்சு நாளைக்கும் அழைத்தால் வரமாட்டாங்க. அவங்க ஒரு நாள் தான் வருவாங்க. அவங்களுக்காகத்தான் அந்த இருபத்தேழு. அவங்கள உற்சாகமூட்டி, அவங்கள பள்ளிக்கு எடுத்து, அவங்களோட நாங்களும் சேர்ந்து இபாதத் செய்யறதுக்காகத்தான் இருபத்தேழு. இதையும் போய் கல்யாண வீடுன்னு சொல்லி இதையும் தடுத்தா அந்த மக்கள் எங்க போவாங்க?